ஸ்ரீ கருப்பண்ண கருப்பண்ணசாமியே போற்றி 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 என் செல்ல குழந்தையே இன்று இந்த கருப்பண்ண கருப்பண்ணசாமியின் பார்வை முழுக்க முழுக்க என் பிள்ளையே உண்மையில்தான் இருக்கின்றது நீ இந்த அப்பன் நம்மை பார்க்கிறாரா நம்மை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்து நம்மை மீட்டெடுக்கிறாரா நமக்கு உதவிகள் செய்கிறாரா நம் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இவர்களுக்கு தெரிகின்றதா இல்லையா என்று என் மேல் எப்பொழுதும் சந்தேகத்தோடு இருக்கிறாய் அல்லவா என் தங்கமே உனக்கான நல்ல பதிலையும் தீர்வினையும் கொடுப்பதற்காகத்தான் இந்த அப்பன் இப்பொழுது உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் என் செல்லமே இந்த அப்பன் மீது நீ ஒருபோதும் சந்தேகம் கொள்ள வேண்டாம் என்னுடைய பார்மை முழுவதும் இன்று உண்மையில்தான் இருக்கப் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு அசைவுகளையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன் என் தங்கமே இந்த காலத்தில் எல்லோரும் தவறுகள் செய்வதற்கெல்லாம் பயப்படுவது இல்லை ஆனால் செய்த தவறு மட்டும் வெளியே தெரிந்துவிடக் கூடாது என்றுதான் பயப்படுகிறார்கள் ஒரு தவறை செய்வதற்கு முன்பாக ஒரு நிமிடம் யோசனை செய்திருந்தால் கூட நிச்சயமாக அந்த தவறு அங்கே நடந்திருக்காது ஆனால் அதையெல்லாம் செய்துவிட்ட பிறகு யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாதே என்று தினம் தினம் பயந்து தனக்கான பிரச்சனைகளை தானாகவே தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என் செல்ல குழந்தையே என்னுடைய சில குழந்தைகள் இப்போது அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இருக்கிறார்கள் என் குழந்தையே நிச்சயமாக இனி ஒரு காலமும் போன்ற ஒரு தவறை எல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இனி எதிர்காலத்தில் வந்துவிடாது என் செல்ல குழந்தையே உன்னுடைய கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நீ தெரியாமல் செய்த சில தவறுகள்தான் காரணமாகவும் இருக்கிறது அது மட்டுமல்ல நீ மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருந்தது உன்னுடைய தவறுதானே மற்றவர்கள் உன்னை நன்றாக ஏமாற்றும் வரை சிறிதும் யோசிக்காமல் நம் வாழ்க்கையில்தான் இதுவெல்லாம் நடக்கிறது நமக்கு தான் இந்த துன்பங்கள் எல்லாம் வருகிறது என்பது கூட தெரியாமல் நீ பேசாமல் வாய் புத்தி நின்று கொண்டிருந்தது உன்னுடைய தவறுதானே என் அன்பு குழந்தையே இருந்தாலும் இந்த அப்பன் ஒரு விஷயத்தை நன்றாக சொல்கிறேன் நீ தெளிவாக கேட்டுக்கொள்ள வேண்டும் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நீயாக செய்த தவறுகள் எல்லாம் இயல்பாக எல்லா மனிதர்களும் செய்யக்கூடிய தான் ஆனால் பிறரை நம்பி ஏமாந்தது உன்னுடைய முழு தவறு அல்ல உன்னுடைய நம்பிக்கையை கெடுத்தது உனக்கு துரோகங்களை செய்தது உன்னை ஏமாற்றியது அவர்களுடைய தவறு இனி உன்னுடைய தவறுகளிலிருந்து நீ ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் அது என்ன தெரியுமா கண்மூடித்தனமாக யாரையும் இந்த வாழ்க்கையில் நம்பிவிடக்கூடாது இன்னும் சிலர் இருக்கின்றார்கள் நாம் என்னதான் தவறு செய்தாலும் இருந்து கொண்டு அதற்கெல்லாம் கண்டும் காணாமல் ஜால்ரா தட்டி விட்டுடு உனக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வந்தால் எனக்கு அப்பொழுதே தெரியும் நீ இதை செய்தனால் தான் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டாய் நான் சொன்னால் நீ எங்கே கேட்கப் போகிறாய் என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்லவில்லை என்று அப்பொழுது அவர்கள் நல்லவர்களாக மாறிவிடுவார்கள் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீ யாரை ஒதுக்க வேண்டும் யாரை உன் அருகிலாவது வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் தங்க பிள்ளையே சில சூழ்நிலைகள் வந்துவிட்டால் இங்கு யாருக்கும் நல்லது எது கெட்டது எது என்று முழுமையான நல்ல முடிவை எடுக்க தெரிவது இல்லை தனக்குள்ளே ஏதாவது ஒரு காரண காரியத்தை மனதிலே வைத்துக்கொண்டு தானாக அவசரப்பட்டு ஒரு முடிவினை எடுத்து விடுகிறார்கள் அதற்கு பிறகு நான் எடுத்த முடிவு சரிதான் என்று அதற்கான காரணங்களையும் அங்கே தேடிக் கொள்கிறார்கள் இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது அல்லவா இதனால் தான் பிரச்சனைகளையும் நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் உனக்கு நல்லது கெட்டது தெரிய வேண்டுமென்றால் நிச்சயமாக அதற்குரிய ஒரு நல்ல உறவாகவோ நல்ல நட்பாகவோ அல்லது உன்னுடைய முன்னோர்களோ உன்னுடைய பெற்றோர்களோ உன்னுடைய ஆசிரியர்களோ யாராவது ஒருவரின் வழிகாட்டுதலும் கருத்தும் உனக்கு அவசியம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது என் பிள்ளையே இந்த அப்பன் சொல்வது எல்லாம் நீ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே சற்று சிந்தித்து விட்டு உனக்கு சரி என்று படுவதை உன் மனசாட்சியோடு நீ உணர்ந்து செய்தால் போதும் என் தங்கமே இந்த அறிவுரையை நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் மறந்துவிடக்கூடாது என் தங்கமே நீ ரசிக்கின்ற வாழ்க்கையை பொறுத்துதான் உனக்கான எல்லா நிகழ்ச்சிகளும் உன் வாழ்க்கையில் நடக்கும் உன்னுடைய பார்வை சரியாக அமையும் போது அது அழகாகவும் அர்த்தமானதாகவும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி காட்டும் அதனால் நீ எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும் இதில் எப்பொழுதும் சண்டை சச்சரவுகள் பிரச்சினைகள் என்று இருந்தால் அதற்கு தகுந்தபடி உன்னுடைய வாழ்க்கையை நீ விட்டு கொடுத்தும் மறந்தும் மன்னிப்பு கொடுத்தும் மன்னிப்பினை கேட்டும் நீ அழகாக வாழ்ந்து காட்ட வேண்டும் இந்த வாழ்க்கையை நீ எப்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று உனக்குள்ளே எண்ணங்கள் இருக்கின்றதோ அதன்படி நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் அதை விட்டுவிட்டு உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் தேவையில்லாத சண்டைகளிலும் அடுத்தவர்கள் பிரச்சனைகளில் மூக்கை நுழைப்பதும் உன்னுடைய குறைகளை எல்லாம் எண்ணிக்கொண்டு நீயாகவே எதிர்மறையாக சிந்தித்து கொண்டு இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்மறையான எண்ணங்களும் பிரச்சினைகள்தான் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும் அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு நரகமாகத்தான் மாறிவிடும் என் குழந்தையே இந்த ஒன்றை மட்டும் நீ எப்பொழுதும் உன் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கு கொடுப்பது ஒரு நல்ல நாள் அந்த நாளை நீ எப்படி பயன்படுத்தி கொள்கிறாய் என்பதை மட்டும் நீ சிந்தித்துப் பார்க்க வேண்டும் அந்த நாள் முடியும் பொழுது இரவில் நீ யோசித்து பார் இன்றைய நாளை நாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கிறோமா யாரெல்லாம் நமக்கு உதவி செய்தார்கள் என்னவெல்லாம் நாம் தவறுகளை செய்தோம் எப்படியெல்லாம் பேசியிருக்க வேண்டும் எப்படி இதையெல்லாம் பேசியிருக்க கூடாது என்று ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையை நீயாகவே மதிப்பீடு செய்து அடுத்த நாள் விடியலில் நீ புத்துணர்ச்சியோடு உற்சாகத்தோடு உன் வாழ்க்கையை வாழத் தொடங்க வேண்டும் இந்த கருப்பண்ணசாமி அதற்காகவே உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன் என் செல்ல குழந்தையே உன்னுடைய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீ தொடங்கும் பொழுது தயக்கம் காட்டாதே இதுவெல்லாம் நடக்குமா நடக்காதா என்றெல்லாம் நீயாகவே பயந்து நிற்காதே உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்து வந்தால் போதும் அதற்கான பலனை கொடுப்பதற்கு இந்த கருப்பண்ணசாமி ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறேன் நீ எப்பொழுது நன்றாக செயல்படுவாய் உன்னுடைய முயற்சிகளை எடுத்து வைப்பாய் உனக்கு வெற்றியை கொடுக்கலாம் உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கலாம் என்று நான் காத்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய தயக்கமும் எதிர்மறையான எண்ணங்களும் தான் உனக்கு பிரச்சனை பிரச்சனை என்று உன்னுடைய எண்ணத்தில் ஆழமாக பதிய வைத்து உன்னை சிந்திக்கவும் விடாமல் செயல்படவும் விடாமல் இப்படி குழப்பிக் கொண்டிருக்கிறது என் தங்க பிள்ளையே உன்னுடைய முயற்சியானது எப்பொழுதும் அளப்பரியது அதனால்தான் என்னுடைய பார்வை முழுவதும் இப்பொழுது உன்னை சுற்றியே வந்து கொண்டிருக்கிறது என் குழந்தையே தேவைக்கு பொருள் வாங்குவதற்கும் ஆசைக்கு பொருள் வாங்குவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறதல்லவா உனக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கின்றதோ அதற்காக மட்டும்தான் நீ பொருட்களை வாங்க வேண்டும் ஆசை இருக்கிறது என்று தேவைக்கு அதிகமாக நீ வாங்கினா என்றால் நிச்சயமாக அது உனக்கான புதிய பிரச்சனைகளைத்தான் உருவாக்கும் என் அன்பு குழந்தையே இன்றைய நாள் முழுவதும் இந்த அப்பன் உனக்காக உன் கை முடித்து நிற்கப் போகிறேன் நீ உனக்கு எதிலெல்லாம் விருப்பமோ என்னவெல்லாம் நீ நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் இன்றே நீ செய்யத் தொடங்கு உன்னுடைய பழைய முயற்சிகளையும் நீ செய்ய தொடங்கு உனக்கான நல்ல முடிவினையும் வெற்றிகளையும் கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது இந்த கருப்பனுடைய பொறுப்பு என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்